kanchi மகா பெரியவா ஜெயந்தியையொட்டி சமூகம், இசை, ஆன்மீக பணிகளில் சிறந்து விளங்கியோருக்கு விருதுகள் முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar வழங்கினார். சமூகம், இசை, ஆன்மீக பணிகளில் சிறந்து விளங்கிய 6 பேருக்கு மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. kanchi ஸ்ரீ மகா பெரிவாளின் 132வது ஜெயந்தி வைபவத்தை முன்னிட்டு மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் 3 நாள் சிறப்பு நிகழ்ச்சி நடந்தது. மதுரை SS colony பிராமண கல்யாண மண்டபத்தில் ஸ்ரீ மகா பெரியவா விக்கிரகம் மற்றும் வெள்ளி பாதுகைக்கு அபிஷேக ஆராதனைகளும் ஹோமங்கள் மற்றும் சிறப்பு தீபாராதனைகள் செய்யப்பட்டன. பின்னர் பல துறைகளில் சாதனைகள் செய்தவர்களுக்கு ஸ்ரீ மகா பெரியவா விருது வழங்கப்பட்டது. தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP Udhayakumar விருதினை வழங்கி வாழ்த்தி பேசினார். தமிழ்நாடு பிராமண சமாஜம் மாநில தலைவர் ஹரிஹரமுத்து ஐயர், உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் புதூர் we Ramakrishnan, Bhagavathar Ayakudi Kumar, Karnataka இசை கலைஞர் ரங்கநாயகி சச்சிதானந்தம், வயலின் வித்வான் நெல்லை ரவீந்திரன், இசை ஆசிரியர் பிரம்ம பிச்சமான் ஆகிய 6 பேர் விருதுகள் பெற்றனர். பின்னர் ஸ்ரீ ஆயக்குடி குமார் குழுவினரின் நாம சங்கீர்த்தன நிகழ்ச்சிகள் நடந்தது. அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு ஏற்பாடுகளை செய்திருந்தார்.